இது போன்ற பாலியல் ரீதியான பிரச்சனைகளை, புகார்களை குறை தீர்ப்பதற்காகவும், முக்கியமா இதை வந்து தடை பண்றதுக்கான ஒரு அவங்களுக்கு ஒரு ஜீரோ டாலரன்ஸ் பாலிசி ஒன்று உருவாக்குறதுக்கும், அதற்கு பின்னால் இதை வந்து தடுக்கிறதுக்கும், நடக்காமையே தடுக்கணும். மூன்றாவதா தான் அப்படியெல்லாம் தடை செய்து தடுத்தும் ஏதாவது நடந்துச்சுன்னா அதை குறை தீர்ப்பதற்காக ரெட்ரஸலுக்காக ஒரு மெக்கானிசம் இருக்கணுன்றதுனால தான் ஐசி. சரி, இந்த கமிட்டிலாம் ஒவ்வொரு எம்ப்ளாயரும் ஒவ்வொரு முதலாளியும் வைக்கும்போது அவங்களுக்கு சாதகமான ஆட்களை தானே உள்ள போடுவாங்கன்ற கேள்வி இயல்பாவே எழலாம். அதனால இந்த கமிட்டி எப்படி இருக்கணும்னு இந்த சட்டம் சொல்லுது. அதுல பெண் தலைவரா இருக்கணும், பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்களா இருக்கணும், ஒரு மூன்றாம் தரப்பு உறுப்பினர் சட்டம் தெரிஞ்சவர் இருக்கணும். அப்ப இந்த கமிட்டியில இருக்கவங்க மூன்றாம் தரப்பு உறுப்பினர் யாருன்னா அந்த ஆர்கனைசேஷன்ல அந்த ஒரு முதலாளியிடம் சம்பளம் வாங்காத, சட்டம் தெரிந்த, அல்லது இன்னும் குறிப்பாக முக்கியமாக பெண்களுடைய அதிகாரப்படுத்துதல்லையும் அவங்களுடைய உரிமைகள்லையும் பெண்கள் முன்னேற்றத்திலையும் அக்கறை உள்ள ஒரு நபராக தான் அந்த தேர்ட் பார்ட்டி மெம்பர் இருக்கணும்.